من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. وإنك على خلق عظيم. رب زدني علما، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم آت نفسي تقواها وزكها أنت خير من زكاها أنت وليها مولاها. يا حي يا قيوم برحمتك أستغيث أصلح شأني ولا تكلني إلى نفسي طرفة عين. எல்லா புகழும் அகிலங்களையும் படைத்து பரிபாலிக்கின்ற நமது பிறப்புக்கும் இறப்புக்கும் சொந்தக்காரனாக இருக்கிற அல்லாஹு தாலாவுக்கே உரித்தாகட்டும் என்று அவனை போற்றி புகழ்ந்தவனாகவும், சாந்தியும் சலவாத்தும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், கண்ணியத்துக்குரிய அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும், தோழர்கள் மீதும், தாபீன் தப தாபீன் மீதும், நல்லவர்கள் அனைவரும் மீதும், நம்மின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று துவா செய்தவனாகும். அல்லாஹ்வின் அச்சத்தை எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்தவனாக இந்த ஜுமா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு குதுபாவுக்கு முன்னால் குதுபாவுக்கு பிறகு ஒரு சுரை கலமிலிருந்து ஒரு வசனம் ஓதி காட்டினேன். அல்லாஹு தஆலா அதில் கூறுகின்றான், வ இன்னக அலா குலுகின் அஸீம். மனிதர்களில் மிக சிறந்த ஒழுக்கம் உள்ளவர்கள், நற்குணமுடையவர்களாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்ந்தார்கள். இப்பொழுது பெரும்பாலான மனிதர்கள் இல்லாம மாஷா அல்லாஹ், பெரும்பாலான மனிதர்கள் கொள்கையில் சரியாக இருக்கிறார்கள், சுன்னத்தை பேணுவதில் சரியாக இருக்கிறார்கள். ஆனால் இந்த ஒழுக்கம், இஸ்லாம் சொல்லக்கூடிய நமக்கு ஒழுக்கத்தை பற்றி பார்க்கும்போது மிகவும் இழிவாகவும் அவர்களுக்கும் ஒழுக்கத்துக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லாத போல் தனது வாழ்க்கையை கழிக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரது இந்த நுபுவத்திற்கு முன்னால் எப்பொழுது மனிதர்கள் அவர்களை பார்த்து, எப்பொழுது இந்த நுபுவத் வந்ததற்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து மஜ்னூன், பைத்தியக்காரன் என்று கூறினார்கள், கவிஞன் என்று கூறினார்கள். அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நுபுவத்துக்கு முன்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் 40 வருஷம் அவர்கள் முன்னால் இருந்தது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிப்பட்ட பட்டங்களை பெற்று இருந்தார்கள். அமீன், சித்தீக் என்பதாக, அவர் உண்மையாளர், அவர் நேர்மையாளர் என்பதாக அவர்களுக்கு பட்டம் கொடுக்கப்பட்டது. அவர்கள் இப்போ இருக்க காலகட்டங்கள் போல் யாரும் யாருக்கும் டாக்டரேட் பட்டம் கொடுக்கவில்லை. அந்த அளவுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒழுக்கத்தை பற்றி, இந்த நற்குணத்தை பேணக்கூடியவர்களாக இருந்தார்கள். இதுதான் நமக்கு மிக மிக குறைபாடாக முஸ்லிம்கள் மத்தியில் இது காண முடியாத ஒரு பழக்கமாக மாறிவிட்டது. இந்த ஒழுக்கம் என்பது, இந்த நற்குணம் என்பது, இந்த அஹ்லாக், இந்த ஒழுக்கம் இருக்கிறதே அல்லாஹு தஆலா எல்லா விஷயத்திலையும் நமக்கு சொல்றான். ஒரு இபாதத் நீங்கள் செய்கிறீர்கள், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர். அல்லாஹு தஆலா சொல்றான், நீங்க தொழுதீங்க அப்படின்னா உங்களுக்கு அசிங்கம் ஆபாசத்தை விட்டு விலகி விடுவீர்கள். ஆனால் நமக்கு இந்த ஒழுக்கம் வருகிறதா இல்லையா என்றால் நமது தொழுகையில் அந்த குஷு குசு இல்லை. நீங்கள் நோன்பு வைத்தால் அல்லாஹு தாலா சொல்றான், குத்திப அலைக்குமுஸ் சியாம் கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். நீங்கள் இறையச்சத்தை அடைவீர்கள் என்பதாக அல்லாஹு தாலா ஒரு ஒழுக்கத்தை அல்லாஹு தாலா சொல்கிறான். ஏதோ பசி பட்டினியோடு வாழ்வதற்காக இல்லை. எப்படி நீங்கள் அந்த நோன்பு வைத்திருக்கும் போது எல்லா விதமான ஆபாசங்கள், அசிங்கங்கள், நான் நோன்பு வச்சிருக்க போய் சொல்ல மாட்டேன், நான் நோன்பு வச்சிருக்க இந்த செயலை செய்ய மாட்டேன், எப்படி ஒரு ஒழுக்கத்தை, ஒரு இந்த இஸ்லாமிய ஒழுக்கத்தை, போதனையை அல்லாஹ்வும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்தார்கள். அந்த ஒழுக்கம் நம்மிடம் இப்பொழுது இல்லை. நோன்பு வைத்தால் மட்டுமல்ல, அல்லாஹு தாலா சொல்றான் லஅல்லகும் தத்தகூன், நீங்கள் இறையச்சம் அடைவதற்காக அல்லாஹு தாலா ஒரு ஒழுக்கத்தை கற்பித்து கொடுப்பதற்காக அல்லாஹு தாலா ஒரு இபாதத்தை சொன்னான். ஹஜ் போல வணக்க வழிபாடுகளையும் அல்லாஹு தாலா சொல்றான், நீங்க ஒரு இபாதத்தை செய்ய போறீங்க, நீங்க எப்படி போகணும், எப்படி செய்யணும். வலா ரஃபஸ வலா ஃபுசூக வல் ஜிதால ஹஜ். அல்லாஹு தாலா சொல்றான், நீங்கள் ஆபாசமாக அசிங்கமாக பேசாதீர்கள், ஹஜ் செய்ய போறோம். அல்லாஹு தாலா ஒரு ஒழுக்கத்தை போதிக்கிறான். நீங்கள் ஹஜ் செய்ய போகும்போதும் எப்படி ஒரு ஒழுக்கத்தை பேண வேண்டும், இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒழுக்கம் என்ன? நீங்கள் அசிங்கமாக ஆபாசமாக பேச வேண்டாம், நீங்கள் வாதிட வேண்டாம், அல்லாஹ் தஆலா இப்படி சொல்றான் பாருங்க, நீங்கள் அசிங்கமாக ஆபாசமாக பேச வேண்டாம். அங்கே போய் கூட மக்கள் எப்படி இருக்கிறார்கள், இல்லா மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர எப்படி இருக்கிறார்கள். அங்கே போய் கூட இந்த பொண்ணு இருக்கு, இந்த பையன் இருக்கா, என்கிட்ட பொண்ணு இருக்கு, என்கிட்ட பையன் இருக்கா. அல்லாஹு தாலா சொல்றா, அங்க போய் நீங்க பேசாதீங்க. அல்லாஹ் அக்பர். அல்லாஹு தாலா நீங்க வாதிடாதீங்க. அந்த ஹஜ்ஜோட காலத்துல தான் அதிகமா வாதிடுறது. அல்லாஹு தாலா சொல்றான் செய்யாதீங்க. வலா ஃபுசூக், அல்லாஹு தாலா சொல்றான் செய்யாதீங்க. வல் ஜிதால் ஹஜ், உங்களுக்கு ஹஜ் என்ன பாட படிப்பினை சொல்கிறது அதை நீங்கள் உணர்ந்தீங்களா? அந்த ஒழுக்கத்தை அல்லாஹு தாலா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இபாதத்தை செய்யும் போதும் அந்த ஒழுக்கத்தை சொல்கிறார்கள். ஆனால் பெரும்பாலான மக்கள் நாம் அந்த ஒழுக்கத்தை விட்டு நம்ம கிட்ட கொள்கை இருக்கு, நம்ம கிட்ட கொள்கை இருக்கு, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத் இருக்கிறது. ஆனால் ஒழுக்கத்தை பார்த்தோம் என்றால் பூஜ்ஜியம் தான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வாழ்ந்து காட்டினார்கள், எப்படி உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு ஒழுக்கத்தை போதித்தார்கள், தனது வாழ்க்கை எப்படி நடைமுறைப்படுத்தி அந்த சஹாபாக்கள் எப்படி அந்த வாழ்க்கையை நடைமுறைப்படுத்தினார்கள், அது நம்மிடம் இல்லை. பாருங்கள் சகோதரர்களே, ஒழுக்கம், இந்த அஹ்லாக், இந்த நற்குணம் இருக்கிறது இல்லையா, இது மிகப்பெரியது. ஹதீஸில் வருகிறது, நாளை மறுமையில் உங்களது மீசான் தராசை கணக்கக்கூடியது இரண்டு விஷயம். என்னென்ன விஷயம்? தக்வல்லாஹ் வ ஹுஸ்னல் குலூக். அல்லாஹ்வுக்கு பயப்படுவது, நீங்கள் நற்குணத்தோடு ஒழுக்கத்தோடு வாழ்வது நாளை மீசான் தராசில் கணக்கக்கூடிய ஒரு செயல் என்பதாக அல்லாஹ்வோட தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நமது ஒழுக்கம் எங்கே போனது? நமது நற்குணம் எங்கே போனது? ஐந்து வேளை தொழுவக்கூடியவர்களாக இருப்பார்கள், இஸ்லாத்தில் அந்த அளவுக்கு பேணுதலாக இருப்பார்கள். ஆனால் தாய் தந்தர்களிடம் பேசுவதில் அவர்களிடம் ஒழுக்கம் எங்கே போனது? அவர் ஊர் மக்களுக்கெல்லாம் உபதேசம் செய்வார், தனது வாழ்க்கையில் மார்க்கத்தை கடைபிடிப்பார், அல்ஹம்துலில்லாஹ், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் தனது மனைவியிடம் நடந்து கொள்ளும் போது எப்படி நடந்து கொள்ள வேண்டும், தனது பிள்ளையிடம் நடந்து கொள்ளும் போது எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அந்த ஒழுக்கம் எங்கே? அதனால் தானே அல்லாஹ்வோட தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினான், அல்லாஹ் தஆலா லகத் கலகனல், அல்லாஹ் தஆலா சொன்னான் உஸ்வத்துல் ஹஸனா, ஒரு அழகிய முன்மாதிரி என்பதாக அல்லாஹ்வோட தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொன்னார்கள். எந்த செயல் செய்தாலும் அந்த ஒழுக்கம் எங்கே? இஸ்லாம் சொல்லக்கூடிய அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த அந்த ஒழுக்கம் எங்கே? எப்படி வாழ்ந்தார்கள்? எப்படிப்பட்ட வாழ்க்கை அவரோட வாழ்க்கை பாருங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வருகிறார்கள்.
உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு தனது குழந்தை 10 வயசு அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள வச்சுட்டு காத்துட்டு இருக்காங்க. இந்த செய்தியை கேட்டோன்னே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தவுடன் தனது பிள்ளையை அவருக்கு ஹித்மத்துக்கு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட ஹித்மத்துக்காக அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள ஹித்மத்துக்காக விட்டுறாங்க. அஷர சீனினா அனஸ் பின் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, 10 வருடம். எத்தனை காலம்? 10 வருஷம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன செஞ்ச? பணிவிடை செஞ்சிருக்க. ஒரு முறை கூட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை பார்த்து சீ என்று சொன்னதில்லை. தனது முகத்தை சுழற்றியது கிடையாது. நீ ஏன் செய்தாய், இதை இப்படி செய்திருக்க வேண்டுமே என்று சொன்னதில்லை. 10 வயசு சிறுவன், அந்த சிறு வயதில் அந்த குழந்தை தெரியாமல் எத்தனையோ விஷயங்கள் செஞ்சிருக்கோம், எத்தனையோ பிடிக்காத செயல்கள் செஞ்சிருப்பாங்க. ஒரு முறை கூட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யவில்லை, ஏன் செய்தாய், இந்த செயலை இப்படி செய்திருக்க வேண்டுமே என்று சொல்லவில்லை என்பதாக அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். எப்படிப்பட்ட ஒரு முன்னுதாரணம்! நம்ம வேலை செய்யக்கூடிய நம்மளோட வேலைக்காரங்க கிட்ட இந்த மாதிரி செயலை நடந்துக்கிறோமா? நம்ம செயல் இப்படிப்பட்ட செயலா இருக்கா? என்ன நம்மளோட செயல் நம்ம கிட்ட வேலை செய்யக்கூடிய ஒரு பணியாளரிடம் நம்மளோட செயல் இப்படிப்பட்ட செயலா இருக்கா? நம்மளோட மனைவி மக்கள் கிட்டே இல்லை அப்படின்னா வேலைக்காரங்கிட்ட எங்க போறது? அல்லாஹு தாலா சொன்னா இந்த அல்லாஹ்வோட தூதர் சொல்றாங்க பாருங்க, கைருக்கும் கைருக்கும் ஃபி அஹ்லி, உங்களில் சிறந்தவர் யார்? உங்கள் மனைவிகளிடத்தில் யார் சிறந்தவரோ? இந்த ஒழுக்கம் எங்கே போனது? ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு தலைப்புக்கும் ஒவ்வொரு ஒழுக்கங்களை பற்றி சொல்லிக் கொண்டே போகலாம். பொதுவாக இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒழுக்கங்கள் என்றால் என்ன? நாம் உட்காரும் போது, சாப்பிடும் போது, நாம் வாகனத்தில் செல்லும் போது, தெருவில் நிற்கும் போது, பள்ளிக்கு வரும்போது, பள்ளியை விட்டு வெளியே செல்லும் போது எல்லாத்திலும் ஒழுக்கத்தை பேண சொல்கிறான். நீங்கள் வியாபாரம் செய்தாலும் ஒழுக்கத்தை பேண சொல்கிறார்கள். தனது வாழ்க்கை இப்படிதான். ஜுமா தொழுகையில் எப்படி ஒழுக்கத்தை பேண வேண்டும், எல்லா விஷயமும் அல்லாஹ்வோட தூதர் சொல்லலாம். இந்த ஒழுக்கம் நம்மிடம் இல்லை. சுமாமா இவர் யார் என்றால் யமன் நாட்டின் அரசர், சிற்றரசர். இந்த சுமாமா எப்படிப்பட்டவர் என்றால் முஸ்லிம்களுக்கு ரொம்ப நஷ்டத்தை ஏற்படுத்தினார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக தொல்லை கொடுத்தவர். முஸ்லிம்களின் ரத்தத்தை அதிகமாக ஓட்டினார்கள்.
அதே போல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாமுக்கும் ரொம்ப தொல்லை கொடுத்தவர். எந்த அளவுக்கு என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சுமாமாவை கண்டால் நீங்கள் கொன்று விடுங்கள் என்பதாக. சுமாமாவும் இப்படிதான் சொல்லி இருந்தால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பார்த்தீர்கள் என்றால் கொன்று விடுங்கள் என்பதாக. ஒரு முறை உம்ராவுக்காகவோ ஹஜ்ஜுக்காகவோ பயணம் செல்லுவதற்காக அந்த மதீனா வழியாக செல்கிறார்கள் சுமாமாவும் அவர்களின் கூட்டத்தாரும். சந்தேகம்படியாக இருக்கிறது என்பதாக சஹாபாக்கள் அவர்களை பிடித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் கொண்டு வருகிறார்கள். சுமாமா யார் என்று தெரியவில்லை. சஹாபாக்கள் பிடித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மஸ்ஜிதே நபவி கட்டிவிட்டு செல்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்கள், இவர் யார் தெரியுமா? சுமாமா, யமாமாவோட அரசன், சிற்றரசன் சுமாமா. இவர்னால எவ்வளோ தொல்லை ஆயிருந்தா அல்லாஹ்வோட தூதர் சொல்லியிருப்பாங்க, பார்த்தோன்னே இவரை கொலை செய்யணும்ட்டு. இப்போ கேக்குறாங்க, மாட்டினோன்னே. இப்போ வளர்ந்த நாடு, அறிவு திக்க நாடு, எங்களுக்கு தான் அறிவு கூட எல்லா விஷயங்களும் இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே அநியாயமா குழந்தைகளையும் பெரியவர்களையும் பெண்களையும் கொல்றாங்களே, அப்படிப்பட்டது கிடையாது. அல்லாஹ் அக்பர். பாருங்களேன் எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாங்க. உங்களோட நிலைமை என்ன இன்னைக்கு அப்படின்னாங்க. அவரே ஃபர்ஸ்ட் சொல்லிக்கிறார். நம்ம லாஸ்டா சொல்லியிருப்போம் ஒரு விஷயத்த, லாஸ்டா சொன்ன விஷயத்த ஃபர்ஸ்டா சொல்லியிருப்போம். இவர் ஃபர்ஸ்ட் என்ன சொன்னார் அப்படின்னா, இவரே உணர்றார், முஸ்லிம்களோட ரத்தத்தை ஓட்டுனது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு தொல்லை கொடுத்தது, இஸ்லாமை பற்றி அந்த அளவுக்கு பிரச்சனை செய்யக்கூடியவர். பாருங்க, நீங்க என்ன கொலை செய்யணும்னா கொலை செய்யலாம், எனக்கு மரண தண்டனை. கொலைனா என்னது? அநியாயமாக கொலை கிடையாது. மரண அவர் செய்யக்கூடிய செயலுக்குண்டான தண்டனை. நீங்க இப்படி செய்யணும்னா செய்யலாம். இல்ல என்னை விடுதலை செய்வதற்காக ஏதாவது ஒரு தொகையை வாங்கிட்டு என்னோட அந்த எம்மாமா நாட்டுல நீங்க சொன்னீங்கன்னா எனக்கு தேவையான தொகையை கொடுத்து என்ன கேட்டாலும் கொடுத்து கொண்டு போயிடுவாங்க. இல்ல மூணாவது ஒரு விஷயம் செய்யலாம். என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்க என்ன மன்னிச்சு விடலாம். நீங்க மன்னிச்சு விட்டீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருந்த செயல்பாடு உங்கள் மேல அந்த செயல்பாடு இருக்காது அப்படின்னாங்க. இப்ப நம்மளே ஒரு எதிரி கிட்ட மாட்டா என்ன சொல்லுவோம்? ஃபர்ஸ்ட் மன்னிச்சு விடுப்பா, அதுக்கப்புறம் காசு கொடுப்பா, சாவடிக்கிறது சொல்லவே மாட்டோம். ஆனா இங்க தலைகீழ என்ன, ஃபர்ஸ்ட் நீங்க நான் செய்யக்கூடிய செயலுக்கு நீங்க மரண தண்டனை கொடுக்கணும்னா கொடுக்கலாம். அந்த பள்ளி மஸ்ஜித் நபவி, இப்போ நம்ம கட்டி இருக்கிற பள்ளி மாதிரி ஜன்னல் கதவு கிதவு எல்லாம் இருக்காது, லாக் போட்டு போட்டா உள்ளே இருப்பாங்க அப்படின்ட்டு நல்லா ஃப்ரீயா இருக்கும். யார் வேணா வரலாம், யார் வேணா போகலாம், எப்போ வேணா அப்படிதான் இருக்கும். பூனை நாய்க்கு எல்லாம் கூட வந்துட்டு கிண்டுட்டு போயிட்டே இருக்கும். அல்லாஹ்வோட பள்ளி, அல்லாஹ்வோட தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளி அப்படிதான் இருந்தது.
சுமாமாவை கட்டி போடுறாங்க, சொல்றாங்க அவங்களோட ஒட்டகத்திலேருந்து பாலை கறந்து அவங்களுக்கு கொடுங்க அப்படின்ட்டு. இப்போ வளர்ந்த நாடுகள், இஸ்லாத்தை பற்றி குறை சொல்லக்கூடிய நாடுகள், இஸ்லாமியர்களை கொல்லக்கூடிய நாடுகள், புரிஞ்சுக்கணும். இஸ்லாம் என்பது எப்படிப்பட்ட ஒழுக்கத்தை, ஒரு கைதியிடம் கூட, தொல்லை கொடுத்த கைதியிடம் கூட எப்படி நடந்துக்க சொல்லுது அப்படின்ட்டு சொல்றாங்க. அவங்களோட ஒட்டகத்திலிருந்து நீங்க பாலை கொடுங்க. இன்னைக்கு ஷாக்கு கொடுக்குறாங்க, நாயை விட்டு கடிக்க விடுறாங்க, பெண்களை குழந்தைகளை கற்பழித்து கொலை செய்கிறாங்க. இப்படி செய்யல, கட்டி போட்டாங்க, தொழு வைப்பாங்க, ஒவ்வொரு நாளும் வந்து கேட்பாங்க. 3 நாள் இப்படிதான் கேட்டாங்க சுமாமா அவங்க கிட்ட. அவங்க 3 தடவை இதே பதில தான் சொன்னாங்க. நீங்க நான் செய்யக்கூடிய அநியாயத்துக்கு கொலை தண்டனை கொடுக்கணும் அப்படின்னா மரண தண்டனை கொடுக்கலாம், இல்லை எனக்கு ஜிசியா ஏதாவது ஒரு வரியை வாங்கிட்டு நீங்க என்ன அனுப்பிச்சிடலாம், இல்ல மூன்றாவதாக என்ன பண்ணலாம், என்ன மன்னிச்சு விடுங்க, என்னோட செயல்பாடு திருப்பியும் அப்படியே இருக்காது, மாறி இருக்கும் அப்படின்னு. மூன்றாவது நாள் இங்க பாருங்க, இப்போ இருக்கிற காலகட்டத்துல வளர்ந்த நாடுகள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எப்படி மலை ஜலங்களை கொடுத்து சாப்பிட சொல்றது, அடிக்க, இந்த மாதிரி எல்லாம் செய்யல இஸ்லாம். இஸ்லாம் எந்த அளவுக்கு ஒழுக்கத்தை பேணிக்குது பாருங்க. ஒரு கைதியாக இருந்தாலும் அவனுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளை எப்படி கொடுக்க சொல்லுது பாருங்க. அதுக்கப்புறம் மூன்றாவது நாள் அல்லாஹ்வோட தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 நாளுக்கு பிறகு சொல்றாங்க, சுமாமாவை கழுத்தி விட்டுருங்க, அவுத்து விட்டுருங்க, அவர் போட்டோம் அப்படின்ட்டு. எப்படிப்பட்ட ஒழுக்கங்கள் பாருங்க. அல்லாஹ்வோட தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் பேணினார் இல்ல, நம்மளை பேண சொன்னார். இந்த ஒழுக்கங்கள்லாம் நம்ம கிட்ட வரணும், நம்ம நடைமுறைப்படுத்தணும் சொன்னாங்க. கழட்டி விட்டுருங்க அப்படின்னு ஒருவரும் சொல்லல. ரசூ சஹாபாக்கள் இருந்து வந்து ஒருத்தவங்க கூட சொல்லல, இவன் முஸ்லிம்களுக்கு இந்த அளவுக்கு அநீதி இழைச்சான், உங்களுக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தான், இஸ்லாமுக்கு இவ்வளோ கஷ்டம் கொடுத்தான், இவ்வளோ கொலை செய்தான், நீங்க என்ன இப்படியே விட்டுறீங்களா? ஒரு சஹாபியும் சொல்லல. கழட்டி விட்டாங்க. பார்த்தாங்க இந்த செயலை 3 நாள். அல்லாஹ்வோட தூதர் அவருக்கு இஸ்லாத்தை பற்றி அழைப்பு கொடுக்கவில்லை, இஸ்லாத்தை பற்றி அழைப்பு கொடுக்கல. அவங்க இருந்தாங்க, தொழு வச்சாங்க, அரபியில ஓதுனாங்க, அந்த அரபி கேட்டுருவாங்க, அவ்வளவுதான். இந்த செயல்பாடுகள்லாம் பாக்குறாங்க, அஹ்லா இந்த ஒழுக்கங்கள் எல்லாம் பாக்குறாங்க. ஒருத்தராவது இரவுல வந்து அவரை அடிச்சுட்டு போனாங்களா, தொந்தரவு கொடுத்தா, நீ தானடா எங்க அப்பாவை கொன்ன, நீ தானடா எங்க அம்மாவை கொன்ன, ஒன்றும் செயலும் செய்யல. மூன்றாவது நாள் அவர் அவுத்து விட்டோன்னே, எதிரியோட இதுல இருந்தோம்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிடுவோம், அவுத்து விட்டோன்னா ஃபர்ஸ்ட் எங்கடா எஸ்கேப் ஆகலான்னு இருக்கும். அவர் சொன்னார், அவருக்கு நம்பிக்கை வந்துருச்சு, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாமல் எனக்கு எந்த ஒரு தீங்கும் யார் மூலியமாகவும் வராது என்பதாக. அவுத்து விட்டுன்னு சொல்றாங்க, நான் போய் குளிக்கணும், எங்க போய் குளிக்கணும் எனக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்லி சஹாபாக்கள் கிட்ட குளிச்சுட்டு வராங்க. குளிச்சுட்டு வந்து சொல்றாங்க, நான் ஷஹாதா, இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறேன். நிறைய தர்ஸ், நிறைய பயான், எதுவுமே செல்லாது. நீங்கள் என்னதான் மார்க்கத்தின் விளக்கங்கள் சொன்னாலும் புரியாது. இந்த ஒழுக்கத்தை பார்த்தார்கள் அவர்கள், இந்த மார்க்கத்தின் பக்கம் வந்து விட்டார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடம் சொல்கிறார்கள், நான் ஹஜ்ஜுக்காக செல்கிறேன் என்பதாக, நான் மக்காவுக்கு ஹஜ்ஜுக்காக செல்கிறேன் என்பதாக. அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், நீங்கள் ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்றால் இஸ்லாமிய முறைப்படி நீங்கள் போய் செல்லுங்கள் என்று அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். அப்படியேதான் சுமாமா போய் அங்கே ஹஜ்ஜு செய்கிறார்கள். ஹஜ்ஜு செய்தவுடன் பாருங்கள், அல்லாஹ் அக்பர், அங்கே இருக்கக்கூடிய மக்கால இருக்கக்கூடிய வாலிபர்கள் அவர்களை யார் என்று தெரியாமல் அவர்களை அடிக்கிறார்கள். பெரியவர்கள் வந்து தடுக்கிறார்கள், சுமாமாவை அடிக்க வேண்டாம், இவர் யார் என்று தெரியுமா உங்களுக்கு? வாலிபர்களை சொல்கிறார்கள், இவர் ஹமாமாவின் சிற்றரசர், இவர்கள் நாட்டிலிருந்துதான் எங்களுக்கு கோதுமை வருகிறது, இவர்களுக்கு நீங்கள் ஏதாவது தொந்தரவு கொடுத்தால் அந்த கோதுமை நமக்கு வராது என்பதாக. அப்பொழுது சொல்கிறார்கள், சுமாமா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், பாருங்கள், நீங்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த ஊரிலிருந்து துரத்தினீர்கள். பொருளாதார தடை, பொருளாதார தடைன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அந்த பொருளாதார தடையை முதல் முதலில் பேசியவர் சுமாமா ரலியல்லாஹு அன்ஹு. அநியாயமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஊரை விட்டு நீங்கள் துரத்தினீர்கள், விரட்டி விட்டீர்கள், அதனால் நான் உங்கள் மீது பொருளாதாரம் தடை செய்கிறேன் என்பதாக. இப்பொழுது பாருங்கள், இந்த விஷயம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தோன்னு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க பாருங்களேன், இந்த அஹ்லாக், இந்த ஒழுக்கம் எப்படி இருந்தது பாருங்க. அல்லாஹ் அக்பர். சொன்னார்கள், எப்பா நீ பொருளாதார தடை போடுறதுனால பாதிக்கப்பட போறது யார்? பாதிக்கப்பட போறது யார்? அந்த நாட்டோட அரசனா? இப்போ ஒரு ஜனாதிபதி இருக்காரு, ஜனாதிபதி தவறு செய்யறாரு, ஒரு நாட்டுல இருக்கக்கூடியவர் இன்னொரு ஒரு நாட்டுல இருக்கக்கூடியவர் பொருளாதார தடை செய்தால் பாதிக்கப்படக்கூடியது யார்? பொதுமக்களா? அந்த ஜனாதிபதியிடம் என்ன வேணாலும் இருக்கும், சாப்பாடு இருக்கும், தண்ணி இருக்கும், அவர் இந்த ஊரிலிருந்து வேற ஒரு ஊரு போய் செட்டில் ஆயிடுவாங்க. பாதிக்கப்பட போறது யார்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லி புரிய வைத்தார்கள். அப்பாவிகள், பொதுமக்கள்கள், பெண்கள். இப்ப பாருங்க, வளர்ந்த நாடு அப்படின்றாங்க, மருந்து இல்லாம எத்தனையோ குழந்தைங்க செத்து போறாங்க, சாப்பாடு இல்லாம எத்தனையோ குழந்தைங்க செத்து போறாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிப்பட்ட ஒரு ஒழுக்கத்தை, ஒரு அக்லாக்கை, ஒரு நற்குணத்தை எப்படி போதித்தார்கள் பாருங்கள். சொன்னார்கள், நீங்கள் இப்படி செயல்கள் செய்யக்கூடாது, இப்படிப்பட்ட பொருளாதார தடத்தை நீங்கள் செய்யாதீர்கள் என்பதாக உபதேசம் செய்தார்கள். அல்லாஹ் அக்பர். பாருங்கள், இப்படிப்பட்ட ஒரு ஒழுக்கம். இந்த ஒழுக்கம் இருக்கிறதா? இந்த ஒழுக்கத்தை, இஸ்லாமிய ஒழுக்கத்தை நாம் பின்பற்றுகிறோமா? எந்த அளவுக்கு மேன்மையாக இருந்தார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்கள். சீ என்று சொன்னதில்லை. தனது அடிமை, தனது ஹாதிமை பார்த்து, அந்த சின்ன குழந்தையை பார்த்து கூட 10 வருஷம் அவங்களுக்கு கிதுமை செய்து பாருங்க, ஒரு காட்டரபி மஸ்ஜிதே நபவியில் வந்து சிறுநீர் கழித்து விடுகிறான். சஹாபாக்கள் எல்லாம் கோபப்பட்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட பார்வையே வேற. கோபப்பட்டார்கள். பாருங்களேன், அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, நீங்க கோவப்படாத விடுங்க, அவர் சிறுநீர் கழிக்கட்டும், சிறுநீர் கழித்து முடிக்கட்டும் என்பதாக அவர்களுக்கு பொறுமை சஹாபாக்களுக்கு சொன்னார்கள். இந்த ஒழுக்கங்களை பாருங்கள், இந்த ஒழுக்கம் நம்மிடம் இருக்கிறதா? சின்ன சின்ன விஷயங்களுக்காக நாம் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் செய்து கொள்கிறோம். அல்லாஹ் அக்பர். அவர்கள் சொல்கிறார்கள், சிறுநீரை கழித்த பிறகு கூப்பிடுகிறார், இது அல்லாஹ்வோட வீடு, இங்கே அல்லாஹ்வை வணங்குவதற்கு, அல்லாஹ்வை திக்ர் செய்வதற்கு, அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்குண்டான இடம், சிறுநீர் கழிப்பதற்குண்டான இடம் இல்லை என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்து சொல்லியிருக்கலாம். உனக்கு அறிவு இல்லையா? பொது அறிவு இல்லையா உனக்கு? நீ இங்கே வந்து இது சரி எதுவுமே செய்யல. இந்த மாதிரி வார்த்தைகளே அவர்கள் வீழ்படுத்தல. இப்படிதான் சொன்னாங்க, அல்லாஹ்வை வணங்கக்கூடிய இடம் இது, மஸ்ஜித் இது, அல்லாஹ்வை நினைவு கூறிய இடம், திக்ர் செய்யக்கூடிய இடம் இது. அல்லாஹ் அக்பர். இந்த விஷயத்தை அழகான முறையில் சொல்லிட்டு அவரை கூட சொல்லல நீ சுத்தப்படுத்து அப்படின்ட்டு. யாரு கோவப்பட்டு போனாங்களோ அந்த சஹாபியை கூப்பிட்டு சொன்னாங்க, மண் தரையா இருந்தது அப்போ. அப்ப சொன்னாங்க, அந்த சஹாபியை கூப்பிட்டு நீங்க ஒரு குடம் தண்ணி ஊத்திருங்க அந்த சிறுநீர் மேல, சிறுநீர் கீழே போயிட்டோம் தண்ணி மேல இருக்கட்டும் அப்படின்றத. இந்த ஒழுக்கம் நம்மிடம் இருக்கிறதா? அவர் புரிந்தார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன, அந்த காட்டரபிக்கு இந்த பகுத்தறிவு கூட கிடையாது. என்ன அறிவு இது? வந்து பொது இடத்துல 4 பேர் இருக்கக்கூடிய இடத்துல சிறுநீர் கழிக்கணும், கழிக்க கூடாது, இது என்ன இடம் என்பதும் அறிவில்லை. அதை புரிந்தார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களிடம் இந்த விஷயங்களை சொன்னார்கள், பொறுமையாக எடுத்து சொன்னார்கள், நிதானமாக எடுத்து சொன்னார்கள். யாராவது ஒருத்தன் தவறு ஏதாவது ஒரு விஷயங்களை கேட்டால் நமக்கு கோபம் ஆதங்கம் வந்து விடுகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடம் ஒரு வாலிபர் வந்து கேட்டார். இப்படி கேட்டார், அல்லாஹ்வின் தூதரே, நான் ஜினா செய்ய வேண்டும், எனக்கு அனுமதி கொடு. யாராவது ஒரு இமாம் சாஹிப் கிட்ட இப்ப கேட்டா முடிஞ்சிருச்சு, என்ன அறிவு இருக்கா இல்லையாடா, என்னடா எங்கடா வந்து என்னடா பேசுற? அல்லாஹ்வோட தூதரோட சபையில வந்து கேட்கும் போது அவங்க சொன்னாங்க, நீ யார்கிட்ட ஜினா செய்ய போறியோ, எப்படி புரிய வச்சாங்க பாருங்க, கோவப்படலை. ஃபர்ஸ்ட் நெருக்கமா உட்கார வச்சாங்க. அல்லாஹ்வோட தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட முட்டியும் அவங்களோட முட்டியும் நெருக்கமா வச்சாங்க. இந்த ஒழுக்கம் எங்க போனது? யார்கிட்ட பார்த்தாலும் கோவம், யார்கிட்ட பார்த்தாலும் வெறுப்பு. பாருங்க, அல்லாஹ் எப்படிப்பட்ட செயலா இருந்தது பாருங்களேன். அல்லாஹ் அக்பர். பொறுமையாக நிதானமாக ஒழுக்கத்தை கற்பித்து தனது வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தினார்கள். சொன்னார்கள், நீ யாருக்கு ஜினா செய்ய போற, யார்கிட்ட விபச்சாரம் செய்ய போறியோ, அவங்க யாராவது மனைவியா இருக்கலாம், யாருக்காவது தாயா இருக்கலாம், யாராவது சகோதரியா இருக்கலாம், யாருக்காவது அக்காவோ தங்கையாவோ இருந்திருக்கலாம். அது உன்னோட உறவுகள்ல யாராவது ஒருத்தவங்க கிட்ட வேற யாராவது ஜினா செஞ்சா சரியா ஏத்துப்பி அப்படின்னும் போது அந்த ஒரு விஷயத்தை எப்படி அவர்கள் அணுகினார்கள்?
ஆனால் பாருங்கள், நமது நிலை எப்படி இருக்கிறது, நமது நிலை எப்படி இருக்கிறது. மிகப்பெரிய ஒரு சாவக்கேடு நமக்கு. என்ன சாவக்கேடு? ஜமாத்துக்கள் மத்தியில் பிளவை ஏற்படுத்துவது. கருத்து வேறுபாடு இருந்தால் ஜமாத்தை உடைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த ஒழுக்கம் எல்லாம் போய்விட்டது. தொகை இருக்கா? இருக்கு. சுன்னா இருக்கா? இருக்கு. அஹ்லஹதீஸா அஹ்லஹதீஸ். ஆனால் ஜமாத்தை பிழிவு போடுவது இது மிகப்பெரிய ஒரு சாவக்கேடு. அல்லாஹ் அக்பர். பாருங்கள், கருத்து வேறுபாடு இருந்தால் அவர்களை எப்படி அணுகினார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அறியாமை செய்துவிட்டால், அறிவில்லாமல் செய்து விட்டால் எப்படி அணுகினார்கள்? பெரும்பாலான அவாம்கள் 4 புத்தகத்தை வாசித்து விட்டு அவர்கள் ஆலிம்களை விமர்சனம் செய்யக்கூடியவர்களாக மாறிவிட்டார்கள். ஒழுக்கம் எப்படி வரும்? எப்படி இந்த அஹ்லாக்கை நற்குணத்தை பேணுவோம்? நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. எப்படி எப்படி உச்சக்கட்ட நிலைமை. யாராவது நம்மளை பார்த்து பைத்தியக்காரன் சொன்னா நம்ம கம்முன்னு இருப்போமா? ஜமாத் என்ற ரலியல்லாஹு அன்ஹு பிறர் பின்னால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அவர் மக்காவுக்கு வருகிறார்கள். வந்து சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டைரக்டா கேட்கிறாங்க, உங்களை பைத்திய அந்த அளவுக்கு பொய்யை பரப்பி விட்டார்கள், மஜ்னூன் என்று கூறுகிறார்களே, நான் உங்களுக்கு ஓதி பார்க்கட்டுமா என்று. அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோவப்படவில்லை. மாதல்லாஹ், அல்லாஹ் அவர் கோவப்படவில்லை. கோவப்படாமல் பொறுமையாக ஓதுகிறார்கள். இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி. அதை கேட்டவுடன் அவர் சொல்கிறார்கள், திருப்பி மறுபடியும் ஓதுங்கள், மறுபடியும் ஓதுங்கள் என்பதாக 3 முறை சொல்கிறார்கள். பிறகு அவர்கள், இது ஒரு பைத்தியக்காரனோட வார்த்தை இல்லை, இது ஒரு கவிஞனோட வார்த்தை இல்லை, இது அல்லாஹ்வோட வார்த்தையை தவிர வேறு எந்த ஒரு வார்த்தையும் இல்லை என்று உடனே ஷஹாதாவை சொன்னார்கள். இந்த அஹ்லாக், இந்த நற்குணம், இந்த ஒழுக்கம் எங்கே போனது நம்மிடம்? அல்லாஹ் தஆலா நம்மை பாதுகாக்க வேண்டும். இந்த ஒழுக்கத்தை பேணாதவர்களாக, இந்த ஒழுக்கத்தை பின்பற்றாதவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் தஆலா இந்த ஒழுக்கத்தை, நற்குணங்களை பின்பற்றக்கூடியவர்களாக, இந்த அஹ்லாகை பின்பற்றக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா என்னையும் உங்களையும் நமது குடும்பத்தாரையும் ஆக்கி அருள வேண்டும் என்று துவா செய்தவனாக, எந்த விஷயத்தை சொன்னோமோ சொன்ன எனக்கும் கேட்ட உங்களுக்கும் நமது வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கு அல்லாஹ் தஆலா அருள் புரிவானாக என்று துவா செய்தவனாக, தெரிந்து தெரியாமல் அறிந்து அறியாமல் செய்த பாவங்களை அல்லாஹ் தஆலா மன்னிப்பானாக. அஹ்லாகில் உயர்ந்த பண்புகளை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தஆலா என்னையும் உங்களையும் நமது குடும்பத்தாரையும் ஆக்கி அருள்வானாக என்று பிரார்த்தித்தவனாக இந்த ஜுமாயின் முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.